மக்களே, நம்ம ரம்யா ஜோவால அடிச்சு தூக்கி எறியப்பட்ட அரோரா என்னன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கான கண்டென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோராவை வந்து ரம்யா ஜோ வேற லெவல்ல வச்சு செய்யறாங்க. நீங்க மக்களே நீ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரம்யா ஜோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரக்குடான ரோல் தான். பட் கம்முன்னு இருப்பாங்க. சும்மா இருக்கிறவங்கள சொரிஞ்சு விட்டுட்டா சும்மா அண்ணல் பறக்கும் பாரு ஒரு பேச்சு கேட்டாங்க பாரு ஒரு பே கேள்வி, அதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. ஒண்ணு ஒரே ஒரு போடு, அது என்ன நடந்திருக்குன்னே தெரியல. அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு தெரியல. என்னடா அப்படி கேட்டாங்கன்னு கேக்குறீங்களா? லைக் ஒண்ணு தட்டி விட்டு வாங்க, வீடியோக்குள்ள போலாம். அரோராவை பார்த்து நம்ம ரம்யா ஜோ என்னங்கிறாங்க, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலாம் தாப்பா. லைவ்ல என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏதாவது ஒரு வேலைப்பாடு நடந்திருக்கும் மக்கள். ஏன்னா நம்ம லைவ்ல எல்லாத்தையுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு நடக்காம என்னத்துக்கு அந்த மாதிரி போட்டாங்க. இந்த கமருதீன் கூட அரோரா ஒரு போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல துஸ்ரா போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு கண்டென்ட்ல வச்சுக்கிட்டு சொன்னாங்களா, இல்ல சும்மா ஒரு பேச்சு வாக்குல ஒரு பழமொழிக்காக சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா அந்த ஒரு வார்த்தையில நம்ம அரோரா பேச முடியாம அப்படியே முழிக்கிறாங்க. இந்த வாரம் நீ வாய் பேசவே கூடாது, நீ கடுப்பாயிரும், நான் என்ன நீ பாத்துக்கலாமா ஊன்னு ரம்யா வந்து வேற லெவல்ல செய்யறாங்க. ஆனா பிரச்சனைக்கு மெயின் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை தாங்க. ஏன்னா ஆதிரை வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நான் வந்து கேட்டு வாங்கினேன், நீ என்ன எனக்கு விட்டு கிடக்க விட்டு கொடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லி. மக்கள் இந்த விஷயத்த நான் ஒண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல சீனியர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரம்யா ஜோ. நான் எப்படி ரம்யா ஜோ வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மேபி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா நம்ம ஆதிரை வந்து இல்லை நான் பேசி வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த டாபிக்ல தாங்க வந்து சம்மந்தமே இல்லாம அரோரா வந்து என்ன கம்முன்னு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அப்படி கிடைச்சது இப்படி கிடைச்சதுன்னு பேச, ஏ நீ எல்லாம் பேசவே கூடாது, நீ கம்முன்னு, நீ எதுவும் ஒண்ணும் தெரியாத பாப்பா, இந்த வீட்டுக்குள்ள பூரா நீ பயங்கரமா நடிச்சிட்டு திரியிற அப்படி இப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வியில பேசவே முடியல. அப்படி ஒரு கேள்வியில வாயடிச்சிட்டாங்க. ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பா அப்படின்னு சொல்லி நீ இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளு, நீ அந்த ஹவுஸ்ல வந்து யாருக்கிட்டையும் உண்மையா இல்லை, நீ பாட்டுக்கு துசுரா கிட்ட போய் நடிக்கிற, கமருதீன் கிட்ட நடிக்கிற, நீ முழுக்க முழுக்க நீ ஒரு நடிகை அப்படி இப்படின்னு ரம்யா ஜோ கிளம்பி ஆதிரியா நம்ம அரோராவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இன்னைக்கான வீடியோ அப்படிதான் போயிட்டு இருக்குது உள்ள சண்டை. இன்னைக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல ஒரு லைக்கை தட்டிட்டு ஷேர் தட்டி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.
முடிச்சுட்றாங்க மக்களை, முடிச்சுட்றாங்க. போகிற போக்க பார்த்தா பிக் பாஸ் ஹவுஸில் மேரிடான கப்புள் பூரா வெளியில் வந்து மேரிடாகி உள்ளே போய் இருக்கிற கண்டெஸ்ட் பூரா வெளியே வரும்போது டிவோர்ஸில் தான் போய் நிற்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில கண்டென்ட்டை அந்த அரோரா மாதிரி ஆளுக பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கை தட்டிருங்க மக்களே, ஒரு ஷேரை தட்டி விட்டுருங்க. இந்த அரோரா என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு நம்ம கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது கமருதீன் மேலே போய் ஏறி உட்காந்து நீங்களும் என்னை மேலே வச்சுக்கிட்டே வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போயிட்டு அப்படியே இன்னைக்கு அந்த மொமெண்ட் ரூம் ஹவுஸில் வேற லெவலில் அப்படியே ஒரு அராத்தா பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்த பொண்ணு திடீர்னு ஒரு கண்டென்ட் நம்ம விஜய் பார்வதி கேட்டு கேட்குது, அக்கா உங்களுக்கு யாருக்கா யார் மேலேயாவது ஒரு க்ரஷ் இருக்கா, உங்களுக்கு என்ன க்ரஷ் இருக்குது, அவங்க உங்களுக்கு யார் மேலேயாவது க்ரஷ் இருக்கா, வெளியில் இருக்காங்களா உள்ளே இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம விஜய் பார்வதிக்கா ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அதாவது வெளியில் எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குது, பட் வீட்டுக்குள்ளேயும் எனக்கு ஒரு க்ரஷ் இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களே. அது யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சதுன்னா விஜய் பார்வதி அக்காவுக்கு யார் மேலேயாவது க்ரஷ் இருக்கா, அந்த க்ரஷ் யாருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ விஜய் பார்வதி அக்காக்கிட்ட வந்து அரோரா கேட்குறாங்க, உங்களுக்கு க க்ரஷ் உள்ளே இருக்குது, அவங்க யார் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்கணும், வெளியில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு க்ரஷ் கண்டென்ட்டை எடுத்துவிட்டு உங்களுக்கு யார் மேலே இருக்குது க்ரஷ், யார் மேலேயாவது உங்களுக்கு இருக்குதா உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இந்த அரோரா ஸ்டார்ட் பண்ண வேலை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிக் பாஸில் அதுலேயும் வினோத்தனையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வினோத்தனையை வந்து நம்ம விஜய் பார்வதிக்கா கூட சொல்கிறாங்க, நான் காலையில் நீங்கள் எண்ணெல்லாம் அப்ளை பண்ணிட்டு அப்படி வந்து நிற்கும் போது அப்படியே நாட்டுக்கட்ட மாதிரி அப்படி வேற லெவலில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன பாருங்க அப்படியே அந்த மனுஷனை ஒவ்வொருத்தரையும் பார்த்தா அவரெல்லாம் ஒரு மேரிடான மனுஷன், அவரெல்லாம் பார்த்து இல்லாமல் நான் உங்களெல்லாம் பார்த்து அப்படியே ஒரு நாட்டுக்கிட்ட மாதிரி ஒரு எனக்கு ஒரு க்ரஷ் அப்படியே வருது, உங்களை பார்த்தா ஒரு ஆம்பளை சிங்கம் தமிழ்நாட்டுக்கு அப்படி மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேரிடான பீப்புள் பூரா எனக்கு க்ரஷி உனக்கு க்ரஷி அப்படி இப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டு இந்த அரோராவாக இருக்கட்டும் நம்ம விஜய் பார்வதியாக இருக்கட்டும் கண்டென்ட் மேக் பண்ணுறாங்க மக்களே. இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வெளியில் வந்து பார்க்கும்போது இது டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடாது, அப்படி ஒன்று நடக்காது. ஏன்னா இது ஷோ அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மாதிரிலாம் கொண்டுட்டு போய் தான் இப்போ ஒரு சில ஒரு சில போட்டியாளர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கண்டென்ட்டை மேக் பண்ணி தான் கொண்டு வருவாங்கங்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலையும் பொதுதளத்துல இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கொண்டுட்டு போகிறதுக்காக இப்போ ஒரு க்ரஷு க்ரஷுங்கிறதெல்லாம் இந்த ஒரு சின்ன வயசு பசங்களோட ஒரு லூட்டி அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வினோத்தனை மாதிரி ஆளுகள்லாம் கொஞ்சம் பாவம் விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட டாபிக் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே ஒரே ஜமாயாக இருக்கிறாங்க இந்த அரோரெல்லாம் மேலே கமருதீன் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக்கை தட்டி விடுங்க, ஷேரை தட்டி விடுங்க. வணக்கம்.